உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இந்த காணொளியூடாக கண்டு கொண்டிருப்பது இத்தாலி நாட்டில் சவோனா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தைத்தான் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இடத்திற்கு நாங்கள் இத்தாலியில் அஹ், இருந்து நாங்கள் நீஸ் என்ற பகுதிக்கு, பிரான்ஸ் என்ற பகுதிக்கு கீழ் பகுதிக்கு வருகின்ற பொழுது இங்கே ஒரு காட்டிற்குள் பல ஆண்டுகளாக ஒரு பிள்ளையார் கோவில் இருப்பதாக அஹ், கூறியிருந்தார்கள். இந்த பிள்ளையார் கோவிலுக்கு சென்றிருந்தோம். அது ஒற்றையடி பாதை ஊடாக மலை உச்சியிலே இருக்கின்றது. அந்த இடத்திலே இத்தாலி நாட்டவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் இங்கே இதை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்திலே முன்னுக்கு <clears throat> இருமருங்கிலும் ஆம், யானை துதிக்கையை தூக்கியவாறு இருக்கின்றது. அங்கே ஒரு சிவன் உடைய ஒரு உருவம் வந்து அஹ், சிவலிங்கமும் வந்து நீருக்குள் இருக்கிறது. அந்த லிங்கத்தை சுற்றி மீன்கள் இருக்கின்றன. அந்த உள்ளுக்கு அந்த ம செடிகளுக்கு அந்த ஒரு பூக்கண்டுகள் இதுகள் எல்லாம் நிற்கிறது. அதை அதற்கு நடுப்பகுதியில் சிவன் இருக்கின்றார். நல்ல ஒரு வித்தியாசமான இடம். இங்கே வந்து அஹ், யோக கலைகள் மற்றது ஆயுர்வேத இதுகள் எல்லாமே செய்கின்றார்கள். இந்த இடத்துக்கு போவதற்கு அவர்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் தொலைபேசி ஊடாக அறிவித்து விட்டு தான் போக வேண்டும். அவர்கள் அன்னதானங்கள் எல்லாம் தயார் செய்து தருவார்கள். இங்கே திருமணங்களும் கூட இந்த ஆலயத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இத்தாலி நாட்டில் இருக்கின்றவர்களுக்கு தெரியும். இந்த இடத்துக்கு போனால் சென்று வாருங்கள். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு ஒற்றையடி பாதை ஊடாகத்தான் போக வேண்டும். அவர்களுக்கு அறிவித்தால் அங்கிருந்து வாகனங்கள் ஏதும் வராது. நாங்கள் இந்த இடத்துக்கு வாகனங்களில் தான் போக வேண்டும். வாகனங்களில் போனாலும் இரு மரங்கிலும் பார்க்க மிகவும் பயமாக இருக்கும். பள்ளத்தாக்கு ஆழத்தில் இருக்கும். இங்கே பாருங்கள், விநாயகர் பெருமான் முன்னுக்கு இருக்கின்றார். இது இங்கே முருகப்பெருமான், காளியம்மா, அடுத்த அகத்தியர், இப்படி வந்து அஹ், சித்தர்களுடைய சிலைகளும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தில் இருக்கின்ற மிகவும் இது இந்த ஆலயத்தை நடத்திய இத்தாலி நாட்டவருடைய ஒரு சிலையும் அங்கே வடிக்கப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு கா மணி, கோவில் மணி ஒன்று இருக்கின்றது. இது போனால் சென்று பாருங்கள்.